பரமக்குடியில் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர மோட்டார் வாகனத்தில் வந்த 3 பேர் கொண்ட கும்பல் இளைஞரை வெட்டி கொலை செய்த சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை. புதன்கிழமை இரவு 10 மணி ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள விக்கிரவாண்டி வலசை கிராமத்தைச் சேர்ந்த இருளாண்டி மகன் உத்தரகுமார். இவர் பரமக்குடி கிருஷ்ணா தியேட்டர் பகுதியில் வசித்து வருகிறார். அதே பகுதியில் இவரது சகோதரி வீடும் உள்ளதாக கூறப்படுகிறது. புதன்கிழமை இரவு தனது வீட்டில் இருந்து சகோதரி வீட்டிற்கு நடந்து சென்ற பொழுது இரு சக்கர மோட்டார் வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வந்த 3 பேர் கொண்ட கும்பல் உத்தரகுமாரை சரமாரியாக வெட்டியுள்ளது. இதில் முகம் சிதைந்த நிலையில் சம்பவ இடத்திலேயே உத்தரகுமார் உயிரிழந்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உத்தரகுமாரின் உடலை பிரேத பரிசோதனைக்காக பரமக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சென்னை வேளச்சேரியில் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தொழிலதிபர் பழனிசாமி என்பவரை கொலை செய்த வழக்கில் உத்தரகுமார் முதல் குற்றவாளி என்பதும், இந்த வழக்கில் கைதாகி சிறையில்.